ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பபிள் கன் மிஷின் தான் பார்க்க போகிறோம். இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. அதே மாதிரி வெயிலும் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ பசங்களால் கண்டிப்பாக வெளியே போய் விளையாட முடியாது. ஆனால் அவங்களுக்கும் வந்து ஏதாச்சும் என்டர்டெயின்மெண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தோணும். ஸோ அதுக்கு வந்து இந்த பபிள் கன் மிஷின் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பபிள் கன் மிஷின், ஒரு பபிள் கன் சொல்யூஷன் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த சொல்யூஷன் ஊற்றுறதுக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு டப்பா மாதிரி கொடுத்துருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one ninety free shipping Tamil Nadu. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா பேட்ரி போட்டு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பேட்ரி போட்டுட்டு அதுலேயே வந்து ஒரு சின்னதாக பட்டன் இருக்கும். அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க சொன்னீங்கன்னா பபிள்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்மளோட நம்பரை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம கிட்ட இந்த மாதிரி சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர பயன்படுற மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.